வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
டெல்லியில் நடைபெற்ற துணை ஜனாதிபதி பதவி ஏற்பு விழாவில் பங்கேற்று சென்னை திரும்பிய தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களை சந்தித்தார். பாஜ மூத்த தலைவர் ஹெச் ராஜா உடனிருந்தார்.
இதுதான் திராவிட மாடல் அரசு. நம்முடைய திராவிட மாடல் அரசு எப்படின்னா, ஆளுங்கட்சிக்காரங்க போனால், அவங்களுடைய கூட்டணி கட்சிக்காரங்க போனால் அதற்கு வந்து தனியாக அனுமதி, சிறப்பு அனுமதி கொடுக்கப்படுகிறது. திருநெல்வேலியில் வந்து காங்கிரஸ் கட்சி மாநாடு நடந்தது. காங்கிரஸ் கட்சி மாநாடு நடக்கிறதுக்கு அரசு பஸ்ஸுகளே போச்சு. ஆனால் நமக்கெல்லாம் பேருந்து வந்துனாக்கி அதுக்கு தடை விதிக்கிறாங்க. கொடிகள் அதிகம் கட்டக்கூடாது அப்படிங்கிறாங்க, பேனர் அதிகமாக வைக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இதே இது வந்து காங்கிரஸ் கட்சியோ அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ அல்லது திமுகவை சேர்ந்தவர்களோ போயாச்சுன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஆட்கள் நடமாட முடியாத அளவுக்கு நிறைய பேனர்களும் கொடிகளையும் வச்சுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த அரசு அவங்கள பற்றி ஏதாவது ஃபேஸ்புக்லேயோ ட்விட்டர்லையோ யாராவது போட்டாச்சு உடனடியாக அரெஸ்ட் பண்ணி வேலூர் ஜெயிலையும் கடலூர் ஜெயிலையும் கொண்டு போடுறாங்க. எங்களுடைய கட்சி சேர்ந்த வேலூர் இப்ராஹிம் ஒரு மருத்துவமனையில் போய் கிட்னியை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு என்ன வழிமுறைன்னு தான் கேட்டிருக்கிறாங்க. ஆனால் உடனே அவரை கைது பண்ணி கடலூர் சிறை கொண்டு போகிறாங்க. இதுதான் இந்த அரசு. அதனால தான் அந்த அரசு இருக்கக்கூடாதுன்னு நாங்கள்லாம் வந்து பேசிக்கிட்டே இருக்கோம். நாங்கள் ஏற்கனவே கண்டனம் தெரிவித்து ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் நடத்திருக்கிறோம். இதுதான் அந்த எதிர்கட்சிக்காரங்களுடைய அந்த இந்தி INDI, இந்தின்னு கூட சொல்லக்கூடாது, INDI அந்த கூட்டணிக்கு அவங்களுக்கு வந்து என்னென்னா, அந்த கூட்டணியில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு வழிமுறை அல்லது எப்படி பேசணும் எப்படி நடத்தணுங்கிறது கூட தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான INDI கூட்டணி. பாரதிய ஜனதா கட்சி தினம் தினம் மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. பாரத நரேந்திர மோடி அவர்கள் 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் உழைத்துக் கொண்டே இருக்கிறார். நம்முடைய உள்துறை அமைச்சரும் அதே மாதிரி உழைத்துக் கொண்டே இருக்கிறார். அடுத்தவர்கள் எந்த கிழமை போறார்கள் என்பதை பற்றி நாம கருத்து சொல்ல முடியாது.
மதுரை மாநகராட்சியின் 49வது வார்டு தெற்கு சட்டசபை தொகுதிக்குட்பட்டு கீழப்பெருமாள் மேஸ்திரி வீதியில் அமைந்துள்ள மதுரை 1000 வைசிய பஞ்சபுதூர் மகாஜன சபைக்கு பாத்தியப்பட்ட MAPMM மேல்நிலைப்பள்ளி அமைந்துள்ளது. இதில் 6 முதல் +2 வரை 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கின்றனர். இப்பள்ளி தயிர் மார்க்கெட்டிற்கு பின்புறமாக அமைந்துள்ளது. மதுரையில் சில நாட்களாக கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இப்பகுதியிலும் முறையான மழைநீர் வடிகால் வசதி இல்லாததால் கழிவு நீருடன் மழைநீர் கலந்து ஆறாக ஓடியது. இதில் சிலர் விழுந்து காயமுற்றனர். தற்போது பள்ளியின் முன்புறம் உள்ள பாதாள சாக்கடை பள்ளத்தில் கழிவுநீர் தேங்கியுள்ளது. அதில் கொசுக்கள் அதிக அளவு உற்பத்தியாகிறது.
மேலும் இரவு நேரங்களில் பள்ளியின் சுவற்றிலேயே சிறுநீர் கழிப்பதால் துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து பலமுறை மாநகராட்சி அதிகாரிகள், தெற்கு தொகுதி மதிமுக எம்எல்ஏ பூமிநாதனிடம் பலமுறை புகார் அளித்தும் பலனில்லை என மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
நான் 20 வருஷமாக லாரி செட்டு வச்சுருக்கேன் சார். 10 வருஷமாக இந்த மாதிரி வெள்ளம் விழுந்துக்கிட்டு சாக்கடை தோண்டிலேருந்து தண்ணி தேங்கி நிற்கிது. யார்கிட்ட சொன்னாலும் வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. சிஎம்முக்கு இது கொடுத்து விட்டோம், ஒருத்தரும் கண்டுக்கிற மாதிரி இல்லை. நேற்று கூட மழை பெஞ்சதில் ஒரு 4 பேர் தண்ணிக்குள்ளே விழுந்து ஓட்டைக்குள்ளே விழுந்து எந்திரிச்சு போனாங்க. தினம் தினம் இந்த அதை அனுபவிச்சுட்டு இருக்கோம். பள்ளிக்கூடத்து பிள்ளை 500 பிள்ளைங்க படிக்குதுங்க. சுகாதார கேடு, அதனால் கொசு தொல்லை, மூத்திரம் பெஞ்சிட்டு போகிறாங்க எங்கள்கிட்ட செவத்தில். அது யார்கிட்ட வேணாலும் யார்கிட்ட கண்டுக்கிற மாட்டேங்கிறாங்க. இது 49 வார்டு சார், மாநகராட்சி, மதுரை தெற்கு தொகுதி.
சென்னை பூந்தமல்லியை அடுத்த நசரத்பேட்டையில் அமைந்துள்ள பழமையான ஸ்ரீ நாகாத்தம்மன் கோவிலில் 27ஆம் ஆண்டு 9வது வார ஆடி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இவ்விழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவையொட்டி உலக நன்மை வேண்டி 500க்கும் மேற்பட்ட பெண் பக்தர்கள் பெரிய பாளையத்தம்மன் கோவிலில் இருந்து பால்குடம் சுமந்து ஊர்வலமாக வந்து அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு பாலாபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. விழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று அம்மன் அருள் பெற்றனர். அன்னதானம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை கோவில் விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.